யோகம் ஃபிட்னஸ் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம லாஸ்ட் டைம் பதிவிட்ட சூரிய நமஸ்காரம் நல்ல வரவேற்பு கொடுத்துருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். ஸோ இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தியானம். அதாவது தியானம் நம்ம எப்படி செய்யறது, தியானம் செய்வதால் நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய நோய்களை நம்மளே நம்ம எப்படி பாதுகாத்துக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நமக்கு தியானம் சொல்லிக் கொடுப்பவர் வர்மக்கலை மற்றும் யோகக்கலை நிபுணர் டாக்டர் சுரேஷ் சார் அவர்கள். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க, அப்பதான் நாங்கள் சொல்ற விஷயங்கள் உங்களுக்கு தெளிவாக தெரியும். இப்போதான் நீங்க யோகம் ஃபிட்னஸ் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம Subscribe பண்ணிட்டு பாருங்க. உங்களுக்கு யோகா பயிற்சி தேவைப்பட்டாலோ இல்லை வர்மக்கலை சிகிச்சை தேவைப்பட்டாலோ டிஸ்பிளேல கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட்டை புக் பண்ணிக்கோங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தியானம்னா என்ன, தியானம் நம்ம ஏன் பண்ணணும் சார், அதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க சார்.
யோகத்தின் தந்தை என்று போற்றப்படுவர் பதஞ்சலி முனிவர். இவர் ஒரு உருவாக்கியது அஷ்டாங்க யோகம். அஷ்டாங்க யோகங்கிறது எட்டு நிலை படிநிலைகளை கொண்டது. நம்ம முன்னாடி இயம நியமம், ஆசனம், பிராணாயாமம் இதை பார்த்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பிரத்யகாரம், தாரணை, தியானம், சமாதி, இந்த நாலு நிலை, இந்த நான்கு நிலை, எட்டு நிலையாக ரெண்டாக பிரிக்கிறது. முதல் நாலு பேசிக்கு. ஒருத்தவங்க ஃபாலோ பண்ணதுக்கு அப்புறம்தான் அவங்களுக்கான அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து போகிறதுக்கான முக்தி நிலை. அதாவது நம்மளுடைய முக்தி நிலைங்கிறது அடுத்த பிறவி பிரவாவரம், அடுத்த பிறவி. இதெல்லாம் யாரெல்லாம் ஒருத்தவங்க யோகத்தை கடைப்பிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு அடுத்த பிறவி கிடையாது. ஏன்னா நம்ம இதெல்லாம் வந்து பிறப்பு இறப்பு அடுத்த இது அப்படியே மாறி மாறி போயிட்டு இருப்போம். யாரெல்லாம் ஒருத்தவங்க யோகத்தில் கடைப்பிடிக்கிறாங்களோ, அதுவும் அஷ்டாங்க யோகத்தில் எட்டு நிலை படிநிலைகளை அவங்க ஃபாலோ பண்ணுறாங்களோ முக்தி நிலை. அதை தான் நம்ம அதில் பார்க்க போகிறது தான் ரொம்ப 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 பவர்ஃபுல்லானது தியானம். எல்லாருமே அந்த தியானத்தினால தான் அவங்க பெரிய புகழெல்லாம் அடைவாங்க. ஏன்னா தியானத்தில் இருக்கும்போது என்னென்னா உங்கள் மனசு அமைதி அடைஞ்சிரும், மனம் ஒருநிலைப்பட்டுரும், உங்களுக்குள்ள எனர்ஜி நிறைய சேவிங்ஸ் ஆகும், உங்களுடைய ஆற்றலை வந்து பார்த்திங்கன்னா பல மடங்கு பெருகும். அதாவது எதையும் சாதிக்கலாம் தியானத்தின் மூலியமாக. நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா, சித்தர்கள்லாம் பத்தாயிரம் வருடங்கள் வாழ்ந்தாங்க, மூவாயிரம் வருடங்கள், ஒவ்வொரு சித்தருக்கும் ஒரு வரலாறு உண்டு.
ஆ
அது மாதிரி இன்னர் உங்களுக்குள்ளேயே நீங்கள் கடந்து போக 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 உங்களுடைய ஆற்றல் பலவிதமாக ஏறும், எனர்ஜி லெவல் கூடும். அதை வந்து யாரெல்லாம் ரொம்ப அமைதியாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு ஆரோக்கியம் வந்துடும். ஆரோக்கியம் வந்ததுக்கப்புறம் ஆனந்தம் வந்துடும். அது எல்லாமே உள்ளுக்குள்ளே இருக்குது. அதை தட்டி எழுப்புறதுக்கு தான் ஒரு குரு தேவை. குருங்கிறது என்னென்னா இருட்டில் இருக்கிறவங்கள வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது.
கண்டிப்பா
தெரியாத விஷயத்தை தெரிஞ்சுக்கிறோம், நம்மளுக்குள்ளேயே இருக்கிறத ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிறோம். மறுபடியும் மறுபடியும் நம்ம அதை படிக்க படிக்க என்ன ஆகும், நம்மளுடைய அதில் புரிதல் தன்மை அதிகமாகிரும்.
கண்டிப்பா சார்.
எல்லாரும் ஒரு தடவை படிச்சிருப்போம், மேலோட்டமாக படிச்சிருப்போம். ஆனால் அதில் இருக்க விஷயம் சூட்சும ரகசியம் என்னன்னு எல்லாத்துக்கும் தெரியாது. அதை தெரியறதுக்கு தான் நம்ம அந்த பயிற்சியெல்லாம் கொடுக்குறோம். தியானம் செய்கிறதுனால எனர்ஜி லெவல் கூடும், மனன் ஒருநிலைப்படும், நம்மளுடைய ஆற்றல் பெருகும். நாம் அந்த தியானத்தின் மூலியமாக எதை வேணாலும் சாதிக்க முடியும். ஒரு சிம்பிளாக நம்ம இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வந்து ஒன்றும் இல்லை, எது செய்கிறோமோ இல்லையோ, ஒரு துப்பாக்கி சுடுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்? துப்பாக்கியை தொடச்சி தொடச்சி பார்க்குற மாதிரி தான் நம்ம தியானம் செய்கிறதுக்கு முன்னாடி அந்த இடத்துக்கு கொண்டு போய் நம்ம ஒரு ரெகுலராக ஒரு இடத்துல போய் உக்காந்தானாவே அதுக்கு உண்டான ஆற்றல் நம்மளுக்கு வந்துடும். தியானம் செய்கிறதுக்கான இடம் பார்த்திங்கன்னா நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய பூஜை அறையாக இருக்கலாம், இல்லை மொட்டை மாடியாக இருக்கலாம், இல்லை தனியாக அமைதியான ஒரு இடம் ஏதாச்சும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் மனசுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த இடத்துல போய் நீங்கள் அமைதியாக உட்காந்துக்கலாம். அமைதியாக உட்காந்துக்கிட்டு நம்ம இப்போ சொல்கிறதெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணால் போதும், உங்களுக்குள்ளே இருக்க ஆன்மீகத்தை வளர்க்கும். நல்ல ஒரு தேஜஸ் கிடைக்கும், முகம் மலரும், உடம்பு சுறுசுறுப்பாக இருக்கும், இது நோய்கள் இருந்தால் தீரும், எதுவும் உங்களுக்கு பொருளாதாரத்தில் எதுவும் பிளாக் இருந்தால் அது மறையும், நல்ல முன்னேற்றம் வரும். நிறைய இருக்கு, சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா ஆதி காலத்தில் இதுதான் எல்லாருமே பயன்படுத்தினாங்க. இதை பயன்படுத்தி தான் எல்லாரும் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைஞ்சாங்க. அதுதான் தியானம். இந்த தியானம் யாருக்கெல்லாம் கைகூடி நல்ல முன்னேற்றத்தை வந்துருச்சோ அவங்களுக்கு சமாதி நிலை கண்டிப்பாக கிடைக்கும். இது சித்தர்கள் வாக்கு. இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா அடிப்படை தியானம். நம்மளுடைய மன ஒருநிலைப்படுறதுக்கு, நம்மளுடைய ஆற்றலை அதிகப்படுத்துறதுக்கு, ஆன்மீகத்தில் அதிகம் நான் ஈடுபாடு படுறதுக்கு, இறை அருளை பெறுறதுக்கு, இதுக்கெல்லாம் நம்ம தியானம் பண்ணுறோம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது பார்த்திங்கன்னா கௌதம புத்தர் இயற்றிய ஆனாபானா சதி தியானம். இது சிம்பிளான டெக்னிக். இந்த டெக்னிக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்கிட்டு கண்களை மூடிக்கிங்க. கைகளை ரெண்டையும் சின் முத்திரை வச்சுக்கோங்க. கட்டை விரல் ஆள்காட்டி விரலை நல்லா ஒரு டச் பண்ணிக்கிட்டு தொடை மேலே வச்சுக்கோங்க. நல்லா சுவாசத்தை மொல்ல இழுங்க. சுவாசம் இழுக்கும்போது உங்களுடைய எண்ணங்கள்லாம் மூக்கு நுனிக்கு வந்துடணும். உங்களுடைய கவனமெல்லாம் சுவாசத்தில் தான் இருக்கணும். முதல் ஆரம்பத்தில் ஒரு மூணு சுவாசம் நல்லா இழுத்து விட்டு பழகுங்க. உள்ளே போகிறது ஆனா, வெளியில் போகிறது பானா. ரெண்டுக்கும் நடுப்புற டச் பண்ணுறது சதி. இது கௌதம புத்தர் இயற்றியது. பேசிக்காக நம்ம கற்றுக்கக்கூடியது இதுதான்.
நெக்ஸ்ட் நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா கலர்ஃபுல் மெடிடேஷன். ஸோ இந்த வீடியோவை நீங்க பார்க்கறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கலர்ஃபுல் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. Thank you.
நல்லா சுவாசத்தை மொல்ல இழுத்து விட விட உங்களுடைய எண்ணங்கள் தெளிவு ஆகும். தேவையற்ற சிந்தனைகள்லாம் வெளியில் போயிடும். நம்மளுக்கு ஒரு நாளைக்கு அறுபத்தாறாயிரம் எண்ணங்கள் வருது. அதில் வர்றது வந்து பாசிட்டிவானது கம்மியாக தான் இருக்கும், நெகட்டிவானது நிறையா இருக்கும். அந்த நெகட்டிவானதெல்லாம் வெளியில் போயிடும். எண்ணங்களுக்கு அவ்வளோ வலிமை இருக்குது. இதெல்லாம் பேசிக். அப்படியே பார்த்திங்கன்னா மொதல் எடுத்தோடனே நிறைய எண்ணங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். பாஸ்டில் நடந்ததெல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். முதல்ல நம்மளை உடம்பை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும். அந்த பாஸ்டில் வந்ததை அந்த எண்ணத்தை பின்னாடியே போக வேண்டாம். அந்த எண்ணத்தை அப்படியே விட்டுடுங்க. நம்மளுடைய மைண்டு என்ன பண்ணணும்னா அந்த எண்ணத்தை பின்னாடியே போகும். அதை அப்படியே விட்டுடுங்க. அது நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட எண்ணங்கள்லாம் வெளியில் போயிடும். உங்களுடைய எண்ணங்கள் அந்த மூச்சு காற்றுல மட்டும்தான் இருக்கணும். ஏன்னா சும்மா உட்காரதே கொஞ்சம் கஷ்டம்தான். அதுவும் கவனத்தோடு உட்காரும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த கஷ்டத்துலேருந்து விடுனா கஷ்டத்துக்கு பின்னாடி சந்தோஷம் நிறையா கிடைக்க ஆரம்பிச்சிடும். நல்லா முதுகு தண்டுவோட நிமிர்ந்து இருக்கணும்.
நல்ல சுவாசம் உள்ளே போகிறதும் வெளியில் வர்றதையும் நல்லா மைல்டாக நீங்கள் கவனிக்க கவனிக்க உங்களுடைய எண்ண அலைகள்லாம் அப்படியே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். கெட்டதெல்லாம் வெளியில் போனால் தான் நம்மளுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியம், ஆனந்தம் கிடைக்கும். அதனால் அந்த எண்ணத்தை பின்னாடியே நம்ம போகக்கூடாது. ஒரு எண்ணம் தோன்றுறது அப்படின்னா அந்த எண்ணம் வந்து பதினஞ்சு நொடியில் அதிலேருந்து நம்ம வெளியில் வந்துடணும். பதினஞ்சு நொடிக்கு மேலே நம்ம அது கூடயே நம்ம தொடர்ந்து போனோம்னா அந்த எண்ணங்களுக்கு வலிமையாக வரும். அது நல்ல எண்ணமாக இருந்தாலும் சரி, கெட்ட எண்ணமாக இருந்தாலும் சரி. நல்ல எண்ணத்தை பின்னாடி நம்ம போகலாம், ஆனால் கெட்ட எண்ணத்தை பின்னாடி நம்ம போகக்கூடாது. ஏன்னா பாஸ்ட் லைஃப்லாம் நம்மளை எவ்வளவோ கஷ்டப்பட்டிருப்போம், வேதனை அனுபவிச்சிருப்போம், தொந்தரவு அனுப்பிச்சிருப்போம், அடுத்தவங்களால் பாதிப்பு இருந்திருக்கும். அதெல்லாம் நம்ம நினச்சோம்னா நம்மளுக்கு உடல் சோகத்தையும் துயரத்தையும் கொடுக்கும். அந்த கெட்ட எண்ணங்கள் பின்னாடி நம்ம போகக்கூடாது. அதெல்லாம் வெளியில் ஏற்றுறதுக்கு தான் இந்த தியான பயிற்சி செய்கிறோம்.
யோகம் ஃபிட்னஸ் நேயர்களுக்கு என்னுடைய வணக்கம். உடல் ஆரோக்கியம் சார்ந்த ஹெல்த் டிப்ஸ் ஆகட்டும், அதே மாதிரி டாக்டர்ஸ் இன்டர்வியூ ஆகட்டும், இது எல்லாமே நாங்கள் புதுசாக ஆரம்பிச்சிருக்கிற யோகம் நலமுடன் அப்படின்ற யூடியூப் சேனலில் தாங்க ரிலீஸ் ஆக போகுது. எப்படி யோகம் ஃபிட்னஸ்க்கு உங்களுடைய ஆதரவு இருந்துச்சோ அதே மாதிரி தான் யோகம் நலமுடன் சேனலுக்கும் நீங்கள் ஆதரவு கொடுப்பீங்கன்ற நம்பிக்கையில தான் நாங்கள் இந்த சேனலை ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம யோகம் நலமுடன் யூடியூப் சேனலை Subscribe பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ணி நீங்கள் Subscribe பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவுகளும் உங்களை வந்து சேரும். சப்போர்ட் பண்ணுங்க.
இப்போ எண்ணங்கள் அற்ற நிலை வர்றதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். ஏன்னா உள்ளே இருக்கிறதெல்லாம் கெட்டதெல்லாம் வெளியில் போனால் தான் எண்ணங்கள் அற்ற நிலை வரும். எண்ணங்கள் அற்ற நிலை வந்ததுனாவே நம்ம மனசுக்கு ஒரு நிலைப்பட ஆரம்பிச்சிடும். நம்ம உடலையும் மனதையும் மாற்றக்கூடிய இறை சக்தி நம்ம உடம்புக்குள்ளார வர ஆரம்பிச்சிடும். அவங்கவுங்களுக்குன்னு ஒரு கணக்கு இருக்குது. அவங்கவுங்களுக்கு என்ன வயசாகுதோ அத்தனை நிமிஷம் நம்ம அந்த தியான பயிற்சி செய்யணும். ஒரு ஆரம்பத்தில் ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லைன்னா பத்து நிமிஷம் இதை பண்ணும்போது தேவையற்ற எண்ண அலைகள்லாம் குறைய ஆரம்பிச்சிடும். இதே ஸ்லோவாக செய்ய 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 நம்ம உடம்புக்கு நல்ல ஒரு ஆற்றல் வரும். அந்த ஆற்றல் பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே சாதிக்கவும் வைக்க முடியும். நம்ம உடம்புக்கு தேவையான எனர்ஜியை நம்மளே கிரியேட் பண்ண முடியும். பேசிக்காக செய்யக்கூடிய தியான முறை இதை நம்ம டெய்லி ஒரு நாளைக்கு எத்தனை வேளை வேணாலும் செய்யலாம். குறைந்தது அஞ்சு வேளை செய்கிறது நல்லது. கம்பல்சரி ஒரு வேளை செய்ய ஆரம்பிக்கணும். இந்த எந்த நேரம் சிறந்தது அப்படின்னீங்கன்னா காலையில் விடிய காலம்புற மூணு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளார நீங்கள் இதை செய்யலாம். இப்படி நீங்கள் நேரம் செலவழிக்க செலவழிக்க என்ன ஆகும்னா மனசுக்கு ஒரு பெரிய ஆனந்தத்தை வந்துடும். நம்ம எல்லாருக்குமே ஒரு சிற்றின்பத்துக்கு ஆசைப்பட்டு தான் எல்லாம் அதுக்கு அடிமையாகிறோம். நம்ம உடலும் ஜீவாத்மா பரமாத்மாவோடு இணையும் போது பார்த்திங்கன்னா ஒரு பேரானந்தம் கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கெல்லாம் வந்து அளவே கிடையாது. எவ்வளோ வேணாலும் கொடுக்கலாம் அந்த ஆனந்தத்துக்கு. இந்த ஆனந்த இதுதான் முக்தி நிலை. இதை ஒருத்தவங்க செய்ய தொடங்கிட்டாவே அந்த நிலைக்கு இழுத்துக்கு போயிடும் நம்மளை. இதை செய்ய செய்ய பார்த்திங்கன்னா உடம்புக்கும் மனசுக்கும் அவ்வளோ ஒரு ஆற்றலாக இருக்கும், பேரானந்தமாக இருக்கும். இதை நம்ம செஞ்சுட்டு நம்ம ரெகுலர் ஒர்க்கை செய்யும்போது பார்த்திங்கன்னா எந்த விதமான தயக்கம் வராது, மன கஷ்டம் வராது, அந்த டென்ஷன் ஒர்க்குங்கிறதே வராது, கோபம் வராது, பயம் வராது, பதட்டம் வராது, கடுப்பு வர மாதிரி வராது. இது மாதிரி எந்த இதுவுமே வராது. நம்ம செய்ய செய்ய நம்மளுடைய மனநிலைகள் மாறும். டெய்லி இதுதான் நம்ம செய்யக்கூடிய பேசிக் தியானம். உள்ளே இருக்கிறத வெளியில் கொண்டு வர்றது தான் ஆன்மீகம். இதை செஞ்சாவே போதும், நல்லா பயன் தரும். உங்களோட எண்ணங்களை அப்படியே இங்கே கொண்டு வந்துருங்க. அப்படியே கண்ணரை அப்படியே மெல்ல திறந்துக்குங்க. கையை ரெண்டையும் அப்படியே ரஃப் பண்ணி கன்னத்தில் ஓட்டுங்க. ஏன்னா வெளியிலேருந்து வெளியில் வரணுங்கிறதே எண்ணமே தோணாது. இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்தால் நல்லா இருக்கும் போலே ஒரு ஃபீல் இருந்துக்கிட்டே இருக்கும்.
அஞ்சு நிமிடம் தான் நான் வந்துட்டு தியான பயிற்சி செஞ்சிருந்தேன். ஸோ இதை செய்யும் போது என்னோட மைண்ட் ரொம்பவே ரிலாக்ஸிங்காக இருந்துச்சு. அதாவது தேவையில்லாத நேர்மறை எண்ணங்கள் எல்லாமே வந்துட்டு வெளியேறதை வந்துட்டு என்னால் ஃபீல் பண்ண முடிஞ்சுது. ஸோ இந்த மாதிரி நீங்களும் ஒரு அஞ்சு நிமிஷம் டெய்லியுமே வந்துட்டு உங்களால் எந்த நேரத்தை வந்து ஒதுக்க முடியுமோ அந்த நேரத்தை ஒதுக்கி இந்த தியான பயிற்சியை நீங்க டெய்லியும் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வரைக்கும் நீங்க செஞ்சுட்டு வந்தாலே ஆனந்தமாகவும் ஆரோக்கியமாகவும் வாழலாம். இந்த வீடியோவை நீங்க மட்டும் பார்த்தா போதாது, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, கொலீக்ஸும் அவங்களுமே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மன அழுத்தத்தில் இருப்பாங்க. ஸோ இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, அவங்களும் ஆனந்தமாகவும் ஆரோக்கியமாகவும் வாழட்டும். அதே மாதிரி நீங்க யோக பயிற்சி, தியான பயிற்சி கத்துக்கணும் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா சிகிச்சை எடுத்துக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம் டிஸ்பிளேல, அதுக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட்டை புக் பண்ணிக்கோங்க.
என்னுடைய எக்ஸசைஸ் பிளேலிஸ்ட் நீங்கள் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி யோகா பிளேலிஸ்ட் நீங்கள் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம்.